மயிலாடுதுறை மாவட்டம் தருமபுரத்தில் 16ஆம் நூற்றாண்டை சார்ந்த சைவ ஆதீன மடம் அமைந்துள்ளது. இந்த மடத்தின் ஆதீன குரு முதல்வர் குரு பூஜை விழா மற்றும் ஞானபுரீஸ்வரர் ஆலய வைகாசி பெருவிழா கடந்த 9ஆம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கியது. 10 நாட்கள் ஆலயம் மற்றும் குரு பூஜை விழாவும் நிறைவாக 11ஆம் நாளான இன்று ஆதீன மடாதிபதியின் பட்டின பிரவேச நிகழ்ச்சியும் நடைபெற்றது. அதன் முக்கிய நிகழ்ச்சியான சிவிகை பல்லக்கில் ஆதீன கர்த்தரை சுமக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதனை முன்னிட்டு தங்க பாத குரடு தாங்கிய ஆதீன 27வது மடாதிபதி ஸ்ரீலஸ்ரீ மாசிலாமணி தேசிகர் ஞானசம்பந்த பரமாச்சாரிய சுவாமிகளை கட்டளை தம்புரான் சுவாமிகள் சிவிகை பல்லக்கிற்கு அழைத்து வந்தனர். தொடர்ந்து பட்டின பிரவேசம் நிகழ்ச்சி துவங்கியது. யானைகள், ஒட்டகங்கள், குதிரைகள் முன்னே செல்ல மல்லாரி இசை நிகழ்ச்சியுடன் தருமபுர ஆதீனத்தின் மடாதிபதி சிவிகை பல்லக்கில் 4 மாட வீதிகளில் வீதி உலா வந்தார். பக்தர்கள் மற்றும் பாதம் தாங்கிகள் வெள்ளி பல்லக்கில் அவரை அமர்த்தி பல்லக்கை சுமந்து வந்தனர். நாடு முழுவதுமிருந்து வந்திருந்த பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் நிகழ்ச்சியில் பங்கேற்றனர். இதனை முன்னிட்டு பரதநாட்டியம், மல்லாரி இசை கச்சேரி, நாட்டுப்புற இன்னிசை கச்சேரி ஆகியவை நடைபெற்றது. ஒயிலாட்டம், மயிலாட்டம், பொய்க்கால் குதிரை கரகாட்டம், காளையாட்டம் உள்ளிட்ட கண்கவர் பாரம்பரிய கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. தொடர்ந்து 4 மாட வீதிகளில் வழியே பல்லக்கு ஊர்வலம் நடைபெற்றது. வீடுகள் தோறும் விளக்கேற்றி வைத்து பொதுமக்கள் வழிபாடு செய்தனர். நிகழ்ச்சியில் மதுரை ஆதீன மடாதிபதி, சூரியனார் கோவில் ஆதீன மடாதிபதி உள்ளிட்ட மடங்களின் ஆதீன கர்த்தர்கள், கட்டளை தம்பிரான் சுவாமிகள் உள்ளிட்டோர் நிகழ்ச்சியில் பங்கேற்றனர். பட்டின பிரவேச நிகழ்ச்சியை தொடர்ந்து ஆதீனத்திற்கு மீண்டும் எழுந்தருளிய மடாதிபதி ஸ்ரீலஸ்ரீ மாசிலாமணி தேசிகர் ஞானசம்பந்த பரமாச்சாரிய சுவாமிகள் கெருள காட்சி நடைபெற்றது. நாடு முழுவதும் இருந்து வந்திருந்த ஆயிரக்கணக்கான பக்தர்கள் நிகழ்ச்சியில் தரிசனம் செய்தனர். நிகழ்ச்சியில் மதுரை ஆதீன மடாதிபதி, செங்கோல் ஆதீன மடாதிபதி, திண்டுக்கல் ஆதீன மடாதிபதி, தொண்டை மண்டல ஆதீன மடாதிபதி மற்றும் பல்வேறு மடங்களை சார்ந்த 50க்கும் மேற்பட்ட கட்டளை தம்பிரான் சுவாமிகள் பங்கேற்றனர். நிகழ்ச்சியில் பிரபல பின்னணி பாடகர் வேல்முருகன் பங்கேற்று இசை கச்சேரி நடத்தினார். அன்றாடம் நடக்கும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் ARASI NEWS சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அன்றாடம் நடக்கும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் ARASI NEWS சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அந்த பாடல் பாடி உடனே இந்த பட்டின பிரவேசம்ங்கிறது வந்து என்ன ஒரு விசேஷம்னா, ஐயா வந்து அந்த பல்லக்கில் அந்த நம்மளுடைய இதை வந்து சுற்றி வரும்பொழுது மக்களுக்கு எல்லாம் நல்லா இருக்கணும், எந்த நோய் நொடிகளும் இருக்கக்கூடாது மக்களுக்கு. அதே மாதிரி நாடு நல்லா இருக்கணும், எப்பொழுதுமே வந்து ஒற்றுமையாக இருக்கணும், எந்த சண்டை சச்சரவும் இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக தான் அவருடைய வேண்டுதல் தான் இந்த பட்டின பிரவேசம். அந்த பட்டின பிரவேசத்தில் நாங்களும் வந்து ஐயாவுடைய அந்த பூஜையில் கலந்துக்கிட்டு அதை பாடும்பொழுது உண்மையிலேயே நமக்கு ஒரு ஆத்ம திருப்தியாக இருக்குது. அதே மாதிரி இருக்கிற எல்லா சுவாமிகளுடைய ஆசீர்வாதமும் கிடைக்கிது. அந்த மாதிரி ஒரு நாட்டுப்புற கலைஞருக்கு ஃபஸ்ட் டைம் ஒரு நாட்டுப்புற கலைஞர் வந்து இந்த மாதிரி ஆஸ்தான பாடகராங்கிறது வந்து இதான் முதல் முறை. அதுலேயும் இப்போ நான் இது 5வது ஆண்டு தொடங்குறேன். கிட்டத்தட்ட அவங்க கொடுத்து எனக்கு 5 ஆண்டுகளாக ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குங்க. நன்றிங்கய்யா.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் சாய் விக்னேஷ். நான் மயிலாடுதுறையில் வசித்து வருகிறேன். இந்த உலக பிரசித்தி பெற்ற தருமபுரம் ஆதீனத்தின் பட்டின பிரவேச விழாவிலே கலந்து கொள்வதை நான் பெரிய பாக்கியமாக கருதுகிறேன். ஏனென்று சொன்னால், இன்று ஆன்மீகத்தை தழைத்தோங்க செய்கின்ற மிக முக்கியமான மடங்களில் தருமபுரம் ஆதீனம் தலை சிறந்த ஒரு தலைமை பீடமாக திகழ்ந்து வருகிறது. இந்த ஆன்மீகத்தின் அரசராக திகழ்ந்து வரும் எங்கள் 27வது குருமகா சன்னிதானம் அவர்களை இந்த மடத்தை தோற்றுவித்த குருஞான சம்பந்தர் அவர்களுடைய குரு பூஜை விழாவிலே அவர்களை குருநாதராகவே பாவனை செய்து இந்த 4 ரத வீதிகளில் பட்டின பிரவேசமாக சிவிகை பல்லக்கில் எழுந்தருளச் செய்கிறார்கள். அவர்களை யாரும் வற்புறுத்தி சுமக்க சொல்லவில்லை. அவர்களாகவே முன்வந்து தன்னுடைய குருநாதருக்கு செய்யும் சேவையாக நினைத்து குருவையே சிவமாக பாவனை செய்து இந்த பட்டின பிரவேச நிகழ்ச்சியை செய்து வருகிறார்கள். அந்த வகையிலே யானை, குதிரை, ஒட்டகம் உள்ளிட்ட மங்கள சின்னங்களோடு கிராமிய கலை நிகழ்ச்சிகளோடு மங்கள வாத்தியம் முழங்க குருமகா சன்னிதானம் அவர்கள் பல்லக்கில் எழுந்தருளி வரும் காட்சியை காண்பதற்கே கோலாகலமாக இருக்கிறது. அப்படி சிறப்புமிக்க இந்த விழாவில் கலந்து கொள்வதை பெரும் பாக்கியமாக கருதுகிறேன்.
ஸ்ரீ ஸ்ரீ தருமை ஆதீன குருமணிகளின் பட்டின பிரவேச பல்லாக்கு நிகழ்ச்சி இனிதே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இங்கு ஏராளமான பொதுமக்கள், பக்த கோடிகள், இந்து அமைப்பினர், முக்கியமாக திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவர்கள், அதிமுக திராவிட கழகத்தை சேர்ந்தவர்கள் ஆக அத்தனை பொறுப்பாளர், முக்கிய பொறுப்பாளர்கள் இதில் கலந்து கொண்டிருக்கிறார்கள். ஏன் இதை இங்கே பதிவு செய்கிறேன் என்றால், ஒரு சில தீய சக்திகள், முற்போக்கு சக்திகள் சொந்த விருப்பு வெறுப்பை மனதில் வைத்துக்கொண்டு ஒரு சில சுய விளம்பரத்திற்காக சில விஷயங்களை மயிலாடுதுறை மாவட்டத்திலே தீய சக்திகள் செய்து கொண்டிருக்கிறார்கள். அதை முறியடிக்கும் விதமாக இங்கே காட்சி பொருள்படுத்தும் வண்ணம் மக்கள் அலை கூட்டமானது இங்கே வந்து கொண்டிருக்கிறார்கள். ஆக இந்த நிகழ்ச்சியானது எவ்வளவு எதிர்ப்புகள் வந்தாலும் அது எங்கள் தருமை ஆதீன குருமணிகளுக்கு ஒரு மிகப்பெரிய மக்கள் சக்தியாக மாறும் என்பதில் இந்த நிகழ்ச்சியானது உறுதி செய்யப்பட்டுள்ளது.